பெரிய முயற்சி. அதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நிறைய கட்சிகளுடைய தொலைக்காட்சிகள் நாளிதழ்கள் நம்பர் ஒன்னா இருக்கிறது இல்ல. அது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், அவர்களுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு முரசொலி. அப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மட்டுமே வாங்கி படித்தால் முரசொலி தான் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் நாளிதழாக இருக்கணும். அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அதுல என்ன வரும் அப்படின்னு. அதனால வந்து அது நம்பர் ஒன் நாளேடா இல்ல. அதேதான் எல்லா ஊடகங்களுக்குமே, அவருக்கு மட்டும் இல்ல, எல்லா டிவிக்குமே, எல்லா பேப்பருக்குமே. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தபோது அதிமுக காலை எல்லாரும் சாமி கும்பிட்டு தான் நமது எம்ஜிஆர் பேப்பரை திறக்கணும். யாருடைய பதவி இருக்கு யாருடைய பதவி இல்லைங்கிறது காலையில நமது எம்ஜிஆர் பார்த்தாதான் தெரியும். அது போன்ற விஷயத்தை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுல செஞ்சார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை வந்து எல்லாருமே அங்கங்க போட்டுட்டு நாங்க வந்து அங்க பார்த்துட்டு நீங்க பார்த்துட்டுனா அப்புறம் வந்து யார் பாப்பா, அப்படிதான் வந்து போயிட்டு இருக்கும் நமக்கு. அப்ப வந்து அதிகாரப்பூர்வ நாளேடு அப்படின்னா திரு இல கணேசன் அவர்கள் ஒரு பெரிய தியாகி. அது வந்து எழுபத்தஞ்சு எமர்ஜென்சி பீரியட்ல இன்னைக்கு வந்து நிறைய இளைஞர்கள் இங்க இருக்கிறீங்க, நான் பாக்குறேன். அப்படி நிறைய பேரை சொன்னாலே வைப்ரண்ட் ஆகிற மாதிரி இளைஞர்கள். நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்னாடி இருந்தே இந்த பாலிடிக்ஸ் பண்ணிட்டு அண்ணன் இல கணேசன். தமிழ்நாட்டுல bjp அப்படிங்கிறது வந்து இருக்குதா அப்படின்னு யாருக்குமே தெரியாத போது அவரோ திரு எச் ராஜா அவர்களோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜனசங்க காலத்துல இருந்து அவ்வளவு பெரிய ஆச்சரியமான உழைப்புகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. உண்மையான தியாகம், தலைமறை வாழ்க்கை, வீட்டோடு இருக்க முடியாது, பேச்சுலர் லைஃப் வாழ்ந்தவங்க எல்லாம் கற்பனை பண்ண முடியாது. இன்னைக்கு கதையை கேட்டா திரு அண்ணன் அண்டே அவர்கள் சொன்னாங்க, கதையை கேட்டா நடந்திருக்குமா இந்த மாதிரி அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம். ஆனா இந்த வரலாறுகள்லாம் சொல்லப்படவே இல்லை. வரலாறுனா அது காங்கிரஸ் கூடியது, அவ்வளவுதான். வரலாறுனா யாருக்குமே கிடையாதுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சினிமான அஜித் சொல்லுவாங்க போல, அந்த மாதிரி வந்துருச்சு. அப்ப இதுக்கு பெரிய ஒரு பெரிய தியாகம் பண்ண ஒரு தலைவர்கள் கொண்டு வந்த ஒரு நாளேடு. அப்ப அதற்கான முக்கியத்துவம் எப்படி கிடைக்குங்கிறத பார்க்கணும். சோசியல் மீடியால ஒரே நாடு ரொம்ப ஆக்டிவா இருக்கணும். அது வந்து நீங்க எப்படி செயல்படுத்துறதுங்கிறதா. நமக்கு வந்து இன்னைக்கு பூவுக்கே சென்ட் அடிச்சுதான் விற்க வேண்டியது. இந்த பூவுக்கே சென்ட் அடிக்கும், பூவை தன்னால மணக்கணும்னால தாண்டி இது வந்து எவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து உள்ள மார்க்கெட்டிங் பண்றது மூலமா தான் சாத்தியப்படும். நம்ம பார்த்திருக்கோம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆகப்பெரிய செயல் வீரர், ஒரு மாஸ்டர். அவரை மாதிரி ஒரு செயல் வீரர் ஒரு நாளைக்கு இருபத்தி ஆறு மணி நேரம் உழைக்கக்கூடியவர், அந்த மாதிரி ஒரு மனிதர் பார்க்கவே முடியாது. அதே சமயத்துல அவர் மார்க்கெட்டிங்கே எங்கேயுமே குறவலங்கிற பார்க்கணும். இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநில அரசுகளும் முதலீட்டுக்கான கூட்டங்களை நடத்தும் போது அதை இந்தியாவிலேயே முதல் முறையாக குஜராத்தில் நடத்தி காட்டியவர், வைப்ரண்ட் குஜராத் நடத்தி காட்டியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவர் வைப்ரண்ட் குஜராத்துக்காக சென்னையில வந்து மார்க்கெட்டிங் பண்ணார். அந்த கூட்டத்துல செய்தியாளர்னா நான் தினமலருடைய செய்தியாளர்னா நான் போய் கவர் பண்ண போயிருந்தேன். அவர் சின்ன உள்ளரங்கு கூட்டம், ஒரு ஹோட்டல் நட்சத்திர வரும். ஒவ்வொரு தொழிலரும் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார். ஒரு முதலமைச்சரா இல்ல, ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜரா, ஒரு சிஇஓ கூட செயல்பட்டு இருந்தார். அப்ப எவ்வளவு தூரம் உழைப்பு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வெளிச்சமும் இருந்தால்தான் அதற்கான விடியல் கிடைக்கும் நான் பார்க்கிறேன். அப்ப வந்து இந்த ஒரே நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு கடுமையான உழைப்பை கொண்டதாக இருக்கு.
அதற்கு பின்னாடி நிறைய வெளிச்சங்கள் தேவைப்படுது. விளம்பரங்கள் கூடு அப்படின்னு சொல்லி சொன்னா யாரும் கொடுத்துட மாட்டாங்க. விளம்பரம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு இங்க வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாங்க. இவ்வளவுதான் தத்துவம். நான் வந்து அது உள்ள இன்சிடென்டா வந்து பார்த்து சொல்றேன். அந்த ஒரே நாடு வாங்கினா பல விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது. வெறுமனே மருந்துகளை கொடுத்து கொண்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதற்கு ஒரு கேப்சூல் தேவைப்படுது. மருந்து கொஞ்சம் கசப்பா இருக்கும், அதுக்கு ஒரு கேப்சூல் தேவைப்படுது. அப்ப எப்படி கொடுக்கணுங்கிற பாருங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்தை பார்க்கும்போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய ஒரு செயல்பாடு போல தெரியுது. அதற்கு வந்து அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை காலம்லாம் வந்துருச்சு. அப்ப வந்து அது அப்படியே எங்க அது அது டிரான்ஸ்பர்மேஷன் ஆகணும் அப்படிங்கிற பாருங்க. அது வேற ஒரு இடத்துக்கு நகரணும். ரொம்ப அற்புதமான விஷயம் மின்னிதழா வந்தது. அந்த மின்னிதழா வந்ததுல உள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கணும். தலைவர்களுடைய அறிக்கைகள், அவருடைய குறிப்புகள், அவருடைய ட்வீட், அவங்க எல்லாமே வந்து முதல்ல நீங்க எங்க பார்க்கணும், ஒரே நாடுல பார்க்கிற மாதிரி கொண்டு வரணும். சோ ஒரே நாடுல பார்த்தாதான் நமக்கு விஷயமே தெரியுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ரொம்ப அருமையான சின்ன பிள்ளைங்க அண்ணங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து பியூட்டிஃபுல்லா வந்து வேலுநாச்சியார் பத்தின ஒரு நாடகத்தை நடத்தி காட்டினாங்க. நீங்க எல்லாம் சீரியஸா பேசிட்டு இருந்தீங்க, அந்த பிள்ளைகளை பார்க்காம செல்போன் நோண்டிட்டு இருந்தீங்க, அதையும் நான் கவனிச்சேன். ஆனாலும் அந்த பிள்ளைகள் ரொம்ப சீரியஸா தன்னுடைய கடமையில சிறப்பா முடிச்சாங்க. ஆர் எஸ் எஸ் காரர்களை போலவே. யார் கவனிக்கிறார் யார் கவனிக்கவில்லை என்பதில் கர்மமே கண்ணாயினார் போல தங்களுடைய கடமையை செவ்வனே செய்யணும். அந்த பிள்ளைகள் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணி காட்டினாங்க. அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி நாங்க ranjarajbande பேசுறதுக்குனே வச்சிருக்கோம் அப்படின்னு. இதற்கு முன்னாடி அண்ணன் சுபவீ அவர்கள் சொல்லியிருக்கிறார் ஒரு வாழ்த்து செய்தி ரங்கராஜ் பாண்டேக்கு. பாஜக எதிர்பார்த்தது என்னமோ ரஜினிகாந்த், அவர்களுக்கு வந்து கிடை சேர்ந்தது என்னமோ ரங்கராஜ் பாண்டே. அவ்வளவு எதிர்பார்த்தாங்க பாவம், அவ்வளவுதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அண்ணனுடைய வாழ்த்து செய்தியில் அது வந்து இருக்குது. இன்னைக்கு காலையில ஒரு மூத்த ஐஏஎஸ் ஆபீசர் வந்து, முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர், ஸோ இன்னைக்கு நான் பாவம் இருக்கிறவங்க யாருக்காவது நல்லா இருப்பாரு, முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர் வந்து அப்படியே என்ன நடக்குது, எப்படி போகுது, எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது, you are there இந்த பார்ட்டி நோ அப்படின்னா, which party sir? B J P. No no, are not the party? Shock ஆயிட்டார். பார்ட்டி இல்லையா? அதுல இதுதான் சார் பிரச்சனை, இவங்க பூரா நம்மள சங்கீதம் திட்டுறாங்க, அவங்க பூரா நம்மளை சேர்க்க மாட்டாங்க, ரெண்டுமே இல்லாம அவர்கள் காயத்ரி அவர்கள் சொன்ன போல நட்ட நடுவில் நடுநிலை ஆக்கி விட்டாங்க ரெண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இப்படிதான் வந்திருக்கும் அப்படின்னு. எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த மேடையா இருந்தாலும் ஏறி பேசும். அது bjp மேடையா இருந்தாலும் சரி, திமுக மேடையா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை மேடையா இருந்தாலும் பேசுற இடத்த பூரா உண்மையை தான் பேசும். எனக்கு அதுல எந்த குழப்பமும் இல்லை. இன்சிடென்டலி பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடையில நான் பேசும்போது விஷயம் சொன்னேன், உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நீங்கள் நினைப்பது போல சுலபமாக இருக்க போவதில்லைன்னு சொன்னேன். அண்ணன் நயினார் வந்துட்டாரு. It's not going to be as much easy task. பாருங்க, யாருமே எதிர்பாராம பிரஸ் மீட் பன்னெண்டு மணிக்கு சொல்லிட்டாங்களா, ரெண்டு மணிக்கு சொல்லிட்டாங்களா, நாலு மணிக்கு சொல்லிட்டாங்களா. எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி யமகண்டம் முடிஞ்ச பிறகு மூணு டு நாலரை முடிஞ்ச பிறகு வருவான்னு வந்தார். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அது என்ன நடக்குமா நடக்காத நடக்குமா பாடி லாங்குவேஜ்ல திரு எடப்பாடி பழனிசாமி இப்படி மேல பார்த்துட்டு இருந்தாரு. நான் என் தம்பி மாதேஷ் பேட்டி கேட்டார், சார் மொத்தம் ஏழு சேர் வச்சிருந்தாங்க, அப்புறம் ஆறு சேர் தான் போட்டாங்க, பின்னாடி என்டிஏன்னு போட்டிருந்தாங்க, அப்புறம் bjp போட்டாங்க. ஒருத்தர் ஹலோ மைக் டெஸ்டிங் சொல்லிட்டு இருந்தாங்க, அதை நீங்க பார்க்கல அப்படின்னு.
என்னங்க எதெல்லாம் வந்து கேள்வியா இருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக சொல்றேன். அப்ப வந்து நின்னு போட அவங்க அத்தனை கேள்விக்கு பதில் சொல்ல இல்ல, அவர் பேச சொல்ல என்ன, அவர் பேச சொல்ல, அவர் வீட்டுல தான் போய் நைட் சாப்பாடே சாப்பிட்டாரு. இரவு விருந்தே திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டுல திரு அமித்ஷா அவர்கள் சாப்பிட்டுருக்காரு. ஆனா இவங்க வந்து எப்படி நீங்க பதறாதீங்க, நீங்க பதறீங்கன்னா நடந்துருங்க அப்படின்னு. ஐயோ, அவர் இதற்கு முன்னாடி சொன்னாரு, சார் கூட்டணி அமைய பங்குனி உத்திர தன்னைக்கு நல்ல முகூர்த்த தன்னைக்கு நடக்கும் போது பாத்துட்டே இருக்கு. நடந்துருச்சு. நான் சொன்னேன், வரவேற்புக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க கட்டாயம், அதுக்கு வந்துருக்கேன், பத்திரிகையாளர் சொல்லாம இருக்க முடியாது கட்டாயம். அப்ப வந்து ஒரு இந்த அலையன்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்கிறது. அது எவ்வளவு தூரம் நகரப்போகுது அப்படின்னு நம்ம வந்து அடுத்து நம்ம பார்க்க இருக்கோம்.